அன்பான தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ஆடி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். ஆங்கில மாதத்தில் 17/7/2017 முதல் 16/8/2017 வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் உள்ள ராசி பலன்கள். கொள்கை பிடிப்போடு பணியாற்றும் தனுசு ராசி அன்பர்களே, ஆடி மாத கிரக நிலைகளை உங்களுக்கு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் குரு பகவான் 10இல் சஞ்சரிக்கிறார். அதன் பார்வை உங்கள் ராசிக்கு 2, 4, 6 ஆகிய இடங்களில் பதிகின்றது. எனவே திரண்ட செல்வம் தேடி வரும், திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும், பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பாசம் மிக்கவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். ஏழரை சனியின் தற்சமயம் விரயச்சனியின் ஆதிக்கம் நடைபெறுகிறது. முதல் சுற்று ஏழரை சனி நடப்பவர்களுக்கும் மூன்றாம் சுற்று ஏழரை சனி நடப்பவர்களுக்கும் முன்னேற்றத்தில் சில முட்டுக்கட்டைகள் ஏற்பட்டாலும் அதற்குரிய சிறப்பு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தால் தடைகள் ஓரளவுக்கு அகலும், மன நிம்மதி கிடைக்கும். இரண்டாவது சுற்றாக சனி நடப்பவர்கள் பொங்குச்சனியின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள், அவர்களுக்கு தங்கு தடைகள் தானாக விலகும், தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக வந்து சேரும். ராகு கேதுக்களின் பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் நிகழவிருக்கிறது. இதுவரை 9இல் சஞ்சரித்து வந்த ராகு 8ஆம் இடத்திற்கு செல்லவிருக்கின்றார். அஷ்டமத்து ராகு அலைச்சலை அதிகப்படுத்தலாம், நீண்ட தூரத்திற்கான இடமாற்றங்களை கொடுக்கலாம். மூன்றாம் இடத்து கேது 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவின் பலத்தால் ஒரு சில சமயங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். எனவே நாணய பாதிப்பில் இருந்து விடுபடவும், நல்ல காரியம் இல்லத்தில் நடைபெறுவதில் இருந்த தடைகள் அகலவும் நாகசாந்தி பரிகாரங்களை செய்து கொள்வது நல்லது. மேலும் கேதுவிற்குரிய வழிபாடாக திசை மாறிய தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். 10ஆம் இடத்து குருவும் உத்தியோகத்தில் பிரச்சனைகளை உருவாக்கலாம். உயர் அதிகாரிகளின் மனக்கசப்புக்கு ஆளாக நேரிடும். பதவி மாற்றங்களும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத விதத்தில் புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். மனதிற்கு ஏற்ற விதத்தில் இவை அனைத்தும் வந்து சேர வியாழக்கிழமை தோறும் குரு வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. அது மட்டுமல்ல, ஆடி வெள்ளி தேடி வரும் நற்பலன்களை பெற அம்பிகை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அடுத்தபடியாக சிம்ம புதனும் வக்ர புதனும் உங்கள் ராசியில் என்னென்ன நன்மைகளை வழங்கப் போகிறார்கள் பார்க்கலாம்.
ஜூலை 22ஆம் தேதி சிம்மத்திற்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 7, 10க்கு அதிபதியானவர் புதன். அவர் சிம்மத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வருமானம் அதிகரிக்கும். வாரிசுகளால் வந்த பிரச்சனைகள் அகலும். நெருங்கிய உறவினர்களின் பகை மாறும். நிலபுலன்கள் சம்பந்தமாக இருந்த பஞ்சாயத்துக்கள் நல்ல முடிவிற்கு வரும். ஜூலை 30ஆம் தேதிக்கு பிறகு சிம்மத்தில், ஆகஸ்ட் 6ஆம் தேதி கடகத்திலும் புதன் வக்கரம் பெறுகிறார். சப்தமாதிபதி வக்கரம் பெறுவது நன்மைதான். திட்டமிடாது செய்யும் காரியங்கள் கூட வெற்றி கிடைக்கும். ராகு கேது பயிற்சிக்கான காலம் என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுதுன்னு பார்க்கலாம். ஜூலை 27ஆம் தேதி கடகத்தில் ராகுவும் மகரத்தில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். அஷ்டமத்தில் ராகு சஞ்சரிப்பது அவ்வளவு நல்லதல்ல. அலைச்சல் கூடுதலாக இருக்கும். அதிக பிரயாசை எடுத்தே ஒரு சில காரியங்களை செய்ய வேண்டியது இருக்கும். நீண்ட தூர பயணங்களால் ஒரு சிலருக்கு நிம்மதி குறையலாம். வாக்கு, தனம், குடும்பம் என்று சொல்லப்படும் இரண்டாம் இடத்தில் கேது சஞ்சரிக்கப் போவதால் யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன் ஒரு கணம் யோசிப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வதன் மூலமே அமைதி கிடைக்கும். ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை கைகளில் புரளும். சனியின் வக்கர நிவர்த்தி காலம் உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை வழங்கப் போகிறதுன்னு பார்க்கலாம். ஆகஸ்ட் 4ஆம் தேதி சனி வக்கர நிவர்த்தி ஆகிறார். எனவே எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடி நடைபெறும். பிரிந்தவர்கள் வந்திணைவர். கட்டிடப்பணி தொடரும். வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்புகள் நன்மை தருவதாக அமையும். தொழில் முன்னேற்றம் கூடுதலாக இருக்கும். இறை வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபடுங்கள். வளம் தரும் நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 26, 27, 28, 30 ஆகிய தேதிகளும், ஆகஸ்ட் மாதத்தில் 1, 7, 8, 11, 12, 13 ஆகிய தினங்களிலும் உங்களுக்கு வளம் தரும் நாட்களாக அமையும். மகிழ்ச்சி தரும் மன்னன் பார்த்தீங்கன்னா ரோஸ். பெண்களுக்கான சிறப்பு பலன்கள் இம்மாத தொடக்கத்தில் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை புலப்பட விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீடு மாற்றங்களும் இடமாற்றங்களும் விரும்பும் விதத்தில் அமையும். உடன் பிறப்புகள் ஒத்துழைப்பு ஓரளவே கிடைக்கும். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் சக பணியாளர்களின் தொல்லைக்கு ஆளாக நேரிடும். ராகு கேது பயிற்சிக்கு பின்னால் கொஞ்சம் கூடுதலாக கவனத்துடன் செயல்படுவது நல்லது. சர்ப்ப சாந்தி பரிகாரமும் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகை வழிபாடும் சகல யோகத்தையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதேபோல் உங்களுடைய ராசி பலன்களை மாதந்தோறும் அறிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.